Sir வணக்கம்.
சார் வணக்கம்.
இப்போ ஈரோடு பை எலெக்ஷன்ஸ் எப்படி சார் பார்க்குறீங்க? இப்போ இந்த பெரியார் Seeman கான்ட்ரவர்சியில் பை எலெக்ஷன் பற்றின பேச்சு கொஞ்சம் கம்மியான மாதிரி இருக்குது. பட் பொதுவாக பை எலெக்ஷன் வந்தாலே நிறைய பணம் இன்வால்வ் ஆகும், அதிகார பலத்தை வந்து ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த ஈரோடு பை எலெக்ஷன்ஸ் எப்படி பார்க்குறீங்க?
ஈரோடு பை எலெக்ஷன்ஸ் ஒரு அந்த ஷீனுன்னுவாங்க, அந்த அதற்கான பொலிவுன்னுவாங்கல்ல, பை எலெக்ஷன்ஸ்க்கே உரிய பொலிவு தமிழகத்தில் கடந்த 22 ஆண்டுகளாக இருக்கக்கூடிய பொலிவு. அதாவது பணம் வெள்ளமாக ஓடும், எல்லா மந்திரிகளும் முதலமைச்சர் உட்பட அங்கே போய் கேம்ப் பண்ணுவாங்க, எல்லா அதிகாரிகளும் அங்கே தான் இருப்பாங்க, என்டையர் ஸ்டேட் மிஷினரி அந்த கான்ஸ்டுவன்சியில் தான் இருக்கும். இப்போ கடைசியாக நம்ம பை எலெக்ஷன் 2023 இதே ஈரோடு கிழக்கில் நடந்தது. EVKS Elangovan நின்னார். இப்போ அவர் இறந்துட்டார், DMK நிற்குது. இளங்கோவன் காங்கிரஸ், அவங்க மகன் அதுக்கு முன்னால் இறந்தாருன்னு அவர் நின்னார். இப்போ அவர் இறந்து DMK நிற்குது. பட்டி ஃபார்முலான்னு செந்தில் பாலாஜி பண்ணது நம்ம எல்லாருமே பார்த்தோம். ஓப்பனாகவே நடந்தது, உங்களுக்கு அது ஒளி மறைவே இல்லை. காலையில் கொண்டு போய் உட்கார வைக்கிறது, மத்தியானம் சாப்பிட போகும்போது 500 ரூபாய், சாப்பிட்டு வந்து உட்காந்து சாயங்காலம் போனால் 500 ரூபாய், ஒரு நாளைக்கு 1000 ரூபாய், 15 நாள் 15,000 ரூபாய், ஒரு ஓட்டுக்கு 15,000லேருந்து 20,000 வரைக்கும் போச்சு. ஃபேமஸ் பட்டி ஃபார்முலா. அந்த மாதிரி இப்போ எதுவுமே இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா ஏடிஎம்கே பாய்காட்டட் எலெக்ஷன்ஸை பிஜேபி பாய்காட் பண்ணிடுச்சு, பிஎம்கே இல்லை, சீமான் மட்டும்தான் இருக்கார். And Seeman is a non starter. சீமானை பற்றி திமுக பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அண்ட் பை எலெக்ஷன்ஸ் 2003 மார்ச் ஜெயலலிதா சிஎம் இருக்கும்போது சாத்தான்குளம் திருநெல்வேலியில் பை எலெக்ஷனில் தான் இந்த பணம் கொடுத்து மேசிவாக பணம் கொடுத்து ஓட்டு வாங்குகிற கான்செப்ட் ஸ்டார்ட் ஆகுது. 2004 பார்லிமெண்ட் எலெக்ஷனில் ஏடிஎம்கே பிஜேபி வைப்ட் அவுட், 40 சீட்டு தோக்குறாங்க மே மாதம். 2005 பிப்ரவரியில் ஜஸ்ட் 9 மந்த்ஸ் பொறுத்து ஒரு பை எலெக்ஷன் அசம்பிளிக்கு மருங்கா இது கும்மிடிப்பூண்டி அந்த காஞ்சிபுரம், சென்னைக்கு அருகில் கும்மிடிப்பூண்டி காஞ்சிபுரத்தில் ஏடிஎம்கே அபோக வெற்றி. எப்படின்னா லட்டில் மூக்குத்தி வச்சு கொடுத்தாங்க. ஜெயலலிதா அந்த வெற்றி அவங்களே செய்தியாளர்களுக்கு லட்டு கொடுத்து கொண்டாடினாங்க. ஸோ அந்த ட்ரெண்டை ஸ்டார்ட் பண்ணது ஜெயலலிதா. அகைன் 2011 கலைஞர் பீரியடில் வந்து 11 பை எலெக்ஷன்லேயும் DMK வந்து தே ஸ்வெப்ட். அப்போ தான் 2009 ஜனவரியில் திருமங்கலம் ஃபார்முலான்னு மதுரையில் திருமங்கலத்தில் அழகிரி, மூக்க அழகிரி, கருணாநிதியோட மகன், அவர் முன்னின்று நடத்திய கோலாகல விழா, ஒரு ஓட்டுக்கு 2000 ரூபாய் வரைக்கும் கொடுத்தாங்க. திருமங்கலம் ஃபார்முலான்னு கின்னஸ் ரெக்கார்டு வரைக்கும் போச்சு. அது வந்து 2010 அசம்பிளி எலெக்ஷனுக்கு 1 இயர் முன்னால் பெண்ணாகரத்தில், தருமபுரியில் பெண்ணாகரத்தில் நடந்த பை எலெக்ஷன் ஏடிஎம்கே டெபாசிட்டே போச்சு. ஜஸ்ட் 1 இயர் பொறுத்து நடந்த ஜெனரல் எலெக்ஷனில் ADMK swept back to power, sweep 150 சீட்டுக்கு மேலே ஜெயித்தாங்க. DMK எதிர்கட்சியாக கூட வர முடியல. 23 சீட்ஸ் தான் ஜெயிச்சாங்க. To have opposition status you have 24 seats. இது எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, அதுக்கு பிறகு 2011 அண்ட் 21இல் ஏடிஎம்கே வின் பண்ணுச்சு. எக்ஸப்ட் பார்த்தீங்கன்னா 2019இல் அந்த ஒரு மினி ஜெனரல் எலெக்ஷன் மாதிரி 22 அசம்பிளிக்கு நடக்கும்போது 13இல் டிஎம்கேவும் 9இல் ஏடிஎம்கேவும் ஜெயிச்சது. But that was a general election category, அதனால் அதை சேர்க்க முடியாது. ஆர்கே நகர் ஜெயலலிதா செத்த பிறகு டிடிவி ஜெயிச்சது ஒரு எக்ஸப்ஷன். மற்றபடி இந்த 22 இயர்ஸில் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் எந்த ஸ்டேட்லேயும் இல்லாத ஒரு அவலமான சூழ்நிலை. பை எலெக்ஷன்ஸ்னால் ரூலிங் பார்ட்டி மட்டும்தான் ஜெயிக்கும். பணம் வந்து உங்களுக்கு வந்து unimaginable money will be spent. கடைசியாக ஜென்ரல் யூசி நீங்கள் இண்டிபெண்டன்ஸ்க்கு பிறகு பை எலெக்ஷன்ஸில் அப்போசிஷன் தான் ஜெயிக்கும், ரூலிங் பார்ட்டி தோக்கும். ஆனால் தமிழ்நாட்டில் தலைகீழ 22 இயர்ஸ். கடைசியாக நமக்கு அந்த ஓல்டு ட்ரெண்ட் படி பை எலெக்ஷன் ஒரு அப்போசிஷன் ஜெயிச்சது எப்படின்னா 99இல் வந்து நத்தம் விஸ்வநாதன் DMK கருணாநிதி சிஎம்மாக இருக்கும்போது ஜெயிச்சார் ஏடிஎம்கே. நாவும் கடைசியாக பட்டி ஃபார்முலா பார்த்த பிறகு அதே இடத்துல மறுபடியும் பை எலெக்ஷன் வருது. அதுக்கு பிறகு விக்கிரவாண்டியில் வந்தது, இப்போ வருது மறுபடியும். நான் சொன்ன மாதிரி அந்த ஷீன் இல்லை, அந்த பொலிவு, இப்போ இடைத்தேர்தலுக்கான பொலிவு இருக்குல்ல. நம்ம தொகுதி இடைத்தேர்தல் வராதுன்னு மக்கள் கூட்டு பிரார்த்தனை பண்ணக்கூடிய தொகுதிகள்லாம் இருந்தது திருமங்கலம் ஃபார்முலாவை பார்த்த பிறகு. நான் அந்த பொலிவு இப்போ அந்த இடைத்தேர்தல் இல்லை, இடைத்தேர்தல் நடக்கிற மாதிரியே இல்லை. மீடியாவும் சுத்தமாக அதை கவர் பண்ணல. டிஎம்கேல வந்து மினிஸ்டர்ஸ் யாருமே எக்ஸப்ட் முத்துசாமி ஈரோடு மினிஸ்டர், அவர் மட்டும்தான் சுற்றி சுற்றி வராரு. I think last 2-3 டேஸில் சிஎம் டெப்டி சிஎம்லாம் போவாங்க போல். மற்றபடி வந்து DMK decided to have a low profile. மந்திரிங்க எல்லா மந்திரியும் போக வேணான்ட்டாரா ஸ்டாலின் சொல்லிட்டாராம். ஸோ லாஸ்ட்டு ஒரு மீட்டிங் மட்டும் அவங்க அலையன்ஸ் பார்ட்னர்ஸ்லாம் போடுவாங்க போல் இருக்குது. எந்த மாற்றத்தையும் இந்த பை எலெக்ஷன் ஏற்படுத்த போகிறது கிடையாது.
ஆக்சுவலாக ஒரு விஷயம் என்னன்னா, இந்த பை எலெக்ஷனுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருக்குன்னு பார்க்குறேன். ஏன்னா அடுத்த வருஷம் அசம்பிளி எலெக்ஷன்ஸ் வருது. ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பெர்ஃபார்மன்ஸை டெலிவர் பண்ண வேண்டிய தேவை டிஎம்கேக்கு இருக்குது. அஃப்கோர்ஸ் நீங்கள் சொன்ன மாதிரி என்டிகேனால பெருசாக பெர்ஃபார்ம் பண்ண முடியாது, DMK கண்டிப்பாக ஸ்வீப் பண்ணிடுவாங்க. பட் இருந்தாலும் இப்போ அந்த இமேஜை மெயின்டைன் பண்ண வேண்டியிருக்குல்ல. நாங்கள் போன எலெக்ஷனை விட இந்த எலெக்ஷனில் அதிக ஓட்ஸ் வாங்கியிருக்கோம், அப்போ ஆன்டி இன்கம்பன்சி இல்லை அப்படின்ற ஒரு இமேஜ் அவங்க பில்ட் பண்ண பார்ப்பாங்க. ஸோ போனதை விட நாங்கள் இந்த எலெக்ஷன் அதிகமாக ஓட்டு வாங்குறோம்னா ஆன்டி இன்கம்பன்சி இல்லைன்னு தான் அர்த்தம்ன்ற மாதிரிலாம் கேம்பெயின் பண்ணுவாங்க. அதே மாதிரி என்டிகேவோட ஓட்ஸையும் கம்மி பண்ணும். போன தடவை அவங்க வாங்கின ஓட்ஸை விட இந்த தடவை அவங்களை கம்மியாக கண்டெயின் பண்ணியாச்சுன்னா என்டிகேவும் பாருங்க வீக் ஆகிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு இமேஜையும் மெயின்டைன் பண்ணலாம். ஸோ அந்த வகையில் DMK கொஞ்சம் அங்கே ஸ்டேக்ஸ் இருக்க மாதிரி தான் தெரியுது எனக்கு.
No stakes at all. This is zero interest. இது வந்து ஒரு சடங்கு, வேறு வழி இல்லை. I think election commission less than 1 year, இப்போ வந்து 1 இயருக்கு மேலே இருக்குது, 15 மந்த்ஸ் இருக்குது. நெக்ஸ்ட்டு அசம்பிளியோட life ends on May 7th, May 2026 தான் இந்த அசம்பிளியோட லைஃப் முடியுது. ஸோ 15 மந்த்ஸ் இருக்குது நமக்கு வந்து. 15 மந்த்ஸ் இருக்கும்போது பை எலெக்ஷன் நடத்தி தான் ஆகணும். லெஸ் தேன் 1 இயர் இருந்தனா it's a prerogative of the election commission சொல்கிறாங்க. I'm not too sure, அதில் ஆம்பிகுட்டி இருக்குது லீகல்.
ஸோ ஒரு லாஸ்ட் பை எலெக்ஷனாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம்.
எப்படி?
லாஸ்ட் பை எலெக்ஷனாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம்.
It could be, you are right. ஏன்னா லெஸ் தேன் 1 இயர் இருக்குது. இப்போ மே மாதத்துக்கு பிறகு யாராவது ஒரு எம்எல்ஏ செத்துறான்னு வச்சுக்கோங்க, பை எலெக்ஷன் வருதுன்னா வாய்ப்பு குறைவு. ஏன்னா வந்து it's a prerogative of the election commission தான் சாதாரணமாக அப்படி தான் பார்க்கப்படுது அது.
Of course this is subject to correction வேணா, பட் ஜென்ரலாக அப்படி தான் it is looked upon like that only. But இது வந்து more than 1 and 1 year 15 months இருக்கும்போது the constituency should not go unrepresented. The ideals are very lofty, அதில் சந்தேகம் இல்லை. காசு கொடுத்து ஜெயிக்கிறான், ஜெயிக்கல, அதெல்லாம் ரெண்டாவது, மணி ஃப்ளோ, பட்டி ஃபார்முலா எல்லாம். பட் ஸ்டில் கான்ஸ்டுவன்சி ஒரு 15 மாதமாக ரெப்ரசன்டேஷன் இல்லாமல் இருக்குன்னா that's not good. ஜனநாயகத்துக்கு அது நல்லதில்லை. அரசியல்வாதிகள் சிஸ்டத்தை கெடுத்திருக்காங்க, எல்லாரும் சேர்ந்து கெடுத்தாங்க தமிழ்நாட்டில். இப்போ இவங்க ரூலிங் பார்ட்டி, இவங்க ஆடுறாங்க. இப்போ அங்கே வந்து அந்த மணி ஃப்ளோ வந்து இல்லை, பெரிய அளவில் இல்லை. Because DMK க்கு வந்து எந்த நிர்பந்தமும் இல்லை, அங்கே பணத்தை கொட்ட வேண்டிய அவசியம் கிடையாது. But they have to spend at least minimum. ஏன்னா பணம் கொடுக்காம மக்கள் ஓட்டு போடுறது இல்லைன்ற நிலைமை தான் unfortunately the truth is a fact. பொண்ணு வைக்கிற இடத்துல பூவை வைக்கணும், கூலாக ஓப்பனாக சொல்கிறாங்க.
ஆனால் அட்லீஸ்ட் போன தடவை ஜெயிச்ச மாதிரியாவது இந்த தடவை ஜெயிக்கணும்ல, அந்த அப்போ image maintain பண்ண முடியும்.
That they will manage. எனக்கு தெரிஞ்சு அதை மேனேஜ் பண்ணிவிடுவாங்க. அதுக்கு தான் நான் சொல்ல வரேன். அதாவது வந்து ஓப்பனாக சொல்கிறாங்க, கேப்ரியல் 10,000 ரூபாய் கொடுத்தாங்க, இந்த தடவை 1000 ரூபாய் கொடுப்பாங்கன்றாங்க. That's a fact. 1000 ரூபாய் கொடுத்தா வந்து ஓட்டு போட்டு போகிறான். லாஸ்ட் டைம் வந்து காம்படிட்டர் தான் 10,000 ரூபாய் கொடுத்தான், 15,000 ரூபாய் கொடுத்தான். இந்த தடவை இல்லை, அவனும் ஸ்பெண்ட் பண்ணான். செந்தில் பாலாஜி DMK மட்டும் ஸ்பெண்ட் பண்ணல, ஏடிஎம்கேவும் ஸ்பெண்ட் பண்ணான். அவனும் உத்தமம் கிடையாது. இது ஆரம்பிச்சதே புண்ணியவதி ஜெயலலிதா. ரெண்டு பேரும் ஒன்றும் ஓகியவர்கள் கிடையாது, ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சளைச்சவங்க கிடையாது. அப்போசிஷன் இருந்தாலும் தோக்குறோன்னு தெரிஞ்சு அவனும் செலவு பண்ணான். இந்த தடவை செலவு பண்ண ஆள் கிடையாது. சீமான் பார்ட்டியில் செலவு பண்ண மாட்டாங்க, துட்டு கிடையாது. DMK மட்டும் தான் ஸ்பெண்ட் பண்ணணும். ஓட்டிங் பர்சன்டேஜ் குறையலாம், but they will win with comfortable margin, they will win. Seeman எவ்வளோ ஓட்டு வாங்குறாருன்றது தான் இப்போ பிரச்சனை. லாஸ்ட் டைம் 8% வாங்கினவர் இந்த தடவை அங்கே வந்து ஒரு கன்சிடரபிள் அமௌண்ட் ஆஃப் ஓட்ஸ் வாங்குறாரு அப்படின்னா it's good. I mean the sense for him it's good.
அதான் நான் சொல்ல வரேன். இப்போ லாஸ்ட் டைம் வந்து 10,000 11,000 ஓட்ஸோ வாங்கினாங்க.
அங்கே
இந்த தடவை let's say 20,000 votes வாங்குறாங்கன்னு வச்சுப்போம்.
it's a huge victory, it's a huge performance.
அது திமுகவுக்கு நெகட்டிவாக போயிடும்ல, வேற மாதிரி நெரட்டிவ் செட் பண்ணுமே அது.
இது டெஃபினட்டாக இப்போ ஆப்வியஸ்லி 20
அதை அலோவ் பண்ணக்கூடாது, இப்போ எஃபோர்ட் போடணும்ல உள்ள இறங்கி.
அப்போ எஃபர்ட் போட்டு அதை கெடுக்க பார்ப்பாங்க, அதை தடுக்க பார்ப்பாங்க. கெடுக்கிறதுன்னு இல்லை, தடுக்க பார்ப்பாங்க, தப்பு கிடையாது எதுவுமே. Everything is good in love one war.
ஆனால் அப்ப ஏன் ரொம்ப குவைட்டாக இருக்காங்க?
இல்லை, they have their strategy Gabriel. நான் DMK அண்டர் எஸ்டிமேட் பண்ண மாட்டேன். Their election machinery is something fantastic. இந்தியாவிலே வந்து DMK வோட எலெக்ஷன் மிஷினரியை மேட்ச் பண்ணுறதுக்கு யாருமே கிடையாது. Not even BJP I can say, because அது well oiled, they're supreme in that. அது கையில் ஸ்டேட் பவர் கையில் இருக்குது. அவங்க வந்து இப்போ அவங்களோட எய்ம் வந்து ஜெயிக்கிறது கிடையாது, மார்ஜின். ரெண்டாவது வந்து Seeman should not get 5 digit votes, அதுதான் அவங்க எய்ம் பண்ணுவாங்க. அது இப்போ வந்து ஏடிஎம்கே பிஜேபிலாம் பாய்காட் பண்ணுறாங்கல்ல, அவங்க டாக்டிக்கலாக சீமானுக்கு போட போகிறாங்களா இல்லை நோட்டாக்கு போட போகிறாங்களான்னு. அவங்க எல்லாம் வீட்டில் உட்கார போகிறது கிடையாது. அந்த ஓட்டு எல்லாத்தையும் காசு கொடுத்து திமுகவால் வாங்க முடியாது.
நான் எங்கேயோ படித்தேன், நான் ஏடிஎம்கே வந்து நோட்டா குத்த போகிறாங்க, அப்படி பெரிய லெவலில் குத்த முடியுமான்லாம் தெரியல. ஸோ ஏடிஎம்கே ஓட்டு, பிஜேபி ஓட்டு இதெல்லாம் வந்து சீமானுக்கு போகுதுன்னு வச்சுக்கோங்களேன்.
கொஞ்சமாவது டிரான்ஸ்ஃபர் ஆகும்.
கொஞ்சம் ட்ரான்ஸ்ஃபர் ஆச்சுன்னா இல்லைங்க, அவர் வந்து போன தடவை வாங்கினதை விட கூட வாங்கினாலே அவருக்கு வெற்றி தான். 10,000 ஓட்டு 16,000 ஓட்டு வாங்கினது தடவை 12,000 ஓட்டு வாங்கினாலே வெற்றி தான் அவருக்கு. வந்து 20,000லாம் வாங்கினார்னா it's a stupendous performance. அது DMK க்கு வந்து கண்டிப்பாக வந்து ஒரு சேலஞ்ச். ஸோ DMK வோட எய்ம் வந்து அவங்க ஜெயிக்கிறது கிடையாது, which is a foregone conclusion. அவங்க தான் ஜெயிக்க போகிறாங்க. அண்டு DMK இவங்க வந்து டெபாசிட்டை காப்பாற்றுறதும் சீமானுக்கு கஷ்டம். DMK வோட எய்ம் என்னென்னா Seeman should not cross 5 digit votes. And last time வாங்கினதை விட ஒரு கம்மியாக வாங்கணும். அதை என்ஷூர் பண்ணுறது தான் DMK வோட எய்மாக இருக்கும். I think other than that இந்த எலெக்ஷனில் யாருக்கும் பெரிய இன்ட்ரெஸ்ட் ஒன்றுமே கிடையாது. இது ரிசல்ட்ஸ் ஆர் ஃபோர்கான் கன்க்ளூஷன். இதுக்கு மேலே இதில் பேசுறதுக்கு எதுவும் இருக்கான்னு தெரியல. சீமானி பெரியாரை பற்றி பேசி இந்த இஷ்யூஸ்லாம் கிளப்பினதால அவர் ஒரு 20,000 ஓட்டு வந்துன்னா இட்ஸ் DMK க்கு வந்து அது ஒரு இரிட்டேட்டிங் ஃபேக்டராக இருக்கும். It's exactly saying it's irritating factor, nothing more than that.
இது இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, நீங்க சொன்னீங்க இல்லையா, முக்கியஸ்தர்கள் திமுக கூடிய முக்கிய மந்திரிகள்லாம் களத்துல இறங்கல அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. அதை நான் எப்படி பார்க்குறேன்னா, ஸ்டார்டிங்ல இருந்தே திமுகவுக்கு என்டிகேவை டீல் பண்றது கொஞ்சம் சிக்கல் இருக்கு. குறிப்பா சீமான் என்டிகேன்ற வார்த்தைகளெல்லாம் மெயின் ஸ்ட்ரீம் DMK லீடர்ஸ் வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க. குறிப்பா டாப் லெவல் லீடர்ஸ் வந்து யூஸ் பண்ணவே மாட்டாங்க. இந்த பெரியார் இஷ்யூல தான் கொஞ்சம் டச் பண்ணியிருக்காங்க. அந்த பிரச்சனை இங்கேயும் வருதோன்னு பார்க்குறேன். களத்தில் இறங்கி நீங்கள் கேம்பெயின் பண்ணீங்கன்னா நீங்கள் எண்ட் ஆஃப் the டே நீங்கள் என்டிகேக்கு எதிராக கேம்பெயின் பண்ணணும், சீமானுக்கு எதிராக கேம்பெயின் பண்ணணும். ஸோ அதில் திமுக முக்கியஸ்தர்களுக்கு சிக்கல் இருக்கு, நெருடல் இருக்குன்னு பார்க்குறேன்.
Yes, அவங்க பேச மாட்டாங்க, அவங்க பேச மாட்டாங்க.
ஸோ அதனால தான் ரிவர்ஸ் போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
அதுவும் ஒன்று. ரெண்டாவது அவசியமும் இல்லை. ஏன்னா it's not a level playing field. இப்போ நீங்கள் பிஜேபி ஃபைட் பண்ணியிருந்தீங்கன்னா கூட நீங்கள் அங்கே போய் நிற்கலாம். Because BJP some vote bank, some vote bank. ADMK இருந்ததுன்னா it will be a equal fight. இப்போ அவங்க ரெண்டு பேருமே கிரவுண்டில் இல்லைன்னும் போது சொன்ன மாதிரி வந்து சீமானுக்கு எதிராக அவங்க பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. Seeman is a very low key player அங்கே வந்து. So it's a very there's a small player. அதுக்கு வந்து இவ்வளோ மிஷினரியை போய் அவங்க இறக்குறதுன்றது வந்து அவங்களுக்கு அவசியமே இல்லை. அப்படி இறக்குனாங்கன்னா அது அவங்களுக்கு வீக்னஸாக இருக்கும்.
சீமான் அட்வான்டேஜாக போயிடும்.
ஸோ சீமானுக்கு அட்வான்டேஜ். சீமானை வந்து Seeman has nothing to lose. Seeman என்ன இருக்குது அவருக்கு? ஒன்றுமே கிடையாது அவருக்கு லூஸ் பண்ணுறதுக்கு. And is talking all sorts of nonsense. அங்கே இஷ்யூஸை பேசாமல் அகைன் திரும்ப திரும்ப போய் பெரியாரை பேசிகிட்டு இருக்கார். அவர் வந்து சீரியஸ் பிளேயரே கிடையாது. இப்போ சீரியஸ் பிளேயருக்கு இல்லாதவர்களுக்கு நீங்கள் போய் வந்து இவ்வளோ தூரம் எதுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும்? The only thing is ஜெயிக்கணும், ஒரு சீட்டு கண்டிப்பாக வரணும் நமக்கு. ரெண்டாவது சொன்ன மாதிரி வந்து சீமானுக்கு வந்து 5 டிஜிட் வரக்கூடாது. சீமானை லாஸ்ட் டைம் வாங்கினதை விட ஒரு ஓட்டுக்கு கீழே கன்ஃபைன் பண்ணிட்டா கூட it's good for DMK. அவங்க எய்ம் அதில் தான் இருக்கும். மற்றபடி வந்து இந்த DMK doesn't have any stakes in this election தான் எனக்கு தோணுது. இந்த 22 வருஷத்தில் தமிழ்நாட்டில் நடக்கிற பை எலெக்ஷன்லேயே ஸ்டேக்ஸ் இல்லாத, ஷீன் இல்லாத ஒரே எலெக்ஷன் இதுதான். ஏன்னா மணி ஃப்ளோவே இல்லை.
ரெண்டாவது இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்போ நீங்கள் சொன்னது போல அதிமுகவும் பாஜகவும் இப்போ களத்தில் இல்லை, அவங்க கண்டெஸ்ட் பண்ணல, டிவிக்கும் கண்டெஸ்ட் பண்ணல.
அதிமுக ஏன் கண்டெஸ்ட் பண்ணல எனக்கு புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா அவங்க கண்டெஸ்ட் பண்ணி ரொம்ப மோசமாக பெர்ஃபார்ம் பண்ணால் ஒரு பெரிய கட்சிக்கு அது பெரிய ஒரு அவமானமாக போகிறதுக்கான, ஆமாம், கெட்ட பேர்.
இந்த ரன் அப் டு எலெக்ஷன் இன்னும் கெட்ட பேர்.
அதே மாதிரி டிவிகேவும் புரிஞ்சுக்க முடியுது. டிவிகேவை பொறுத்தளவு 26 தான் ஃபோக்கஸ் பண்ண முயற்சி பண்ணுவாங்க. அவங்க இந்த எலெக்ஷனில் அவங்க ரிசோர்ஸ்லாம் வேஸ்ட் பண்ண யோசிப்பாங்க.
வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. They can stretch.
Right. But இப்போ பிஜேபியை பொறுத்தளவில் யூஸ்வலாக எல்லா எலெக்ஷன்லையும் கண்டெஸ்ட் பண்ணுவாங்க. அவங்க தோத்தாலும் பெரிய தோல்வி வந்து பெருசாக தோல்வியினால அவங்களுக்கு பெரிய டேமேஜும் ஏற்படாது. பட் இந்த எலெக்ஷன் ஏன் அவங்க விட்டாங்க? அந்த பகுதியில் அவங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டும் இருக்கு.
இல்லை, சப்போர்ட் இருக்குது. பட் அது இன்னும் வீக்னஸை தான் காமிக்கும் உங்களுக்கு. ஏடிஎம்கேவோட ஏடிஎம்கே பாய்காட் பண்ணும்போது to keep ADMK in good books இவங்களும் விலகிறதுன்றது வந்து இரிட்டேட் த DMK. இப்போ DMK பார்த்தீங்கன்னா சார்ட் ஆஃப் அன் இரிட்டேஷன் இருக்குது. ஏன்னா அப்போசிஷனே அங்கே இல்லை, எல்லாம் பயந்து ஓடிட்டாங்க. ஏன்னா நின்று தோக்கடிக்கணும்னு தான் அவங்க பார்ப்பாங்க. எவன் நின்னாலும் தோப்பான் அவங்க வந்து. ஏன்னா அது that's the formula of by elections. 22 வருஷமாக இருக்க ஃபார்முலா வந்து ரூலிங் பார்ட்டி ஜெயிக்கிறதும் அப்போசிஷன் தோக்கிறதும் it's unwritten law. So இதை வந்து மெயின் பார்ட்டிஸ் எல்லாம் வித்ரா பண்ணுறாங்கன்னும் போது அவங்களுக்கு ஒரு ஆங்கர் வருது. நின்று தோக்கடிக்கணும், டெபாசிட் காலி பண்ணணும், ஹியூஜ் மார்ஜினில் ஜெயிக்கணும். அப்படி நின்னா பட்டி ஃபார்முலா மாதிரி எதையா பண்ணி பணத்தை இறைச்சி 100 கோடி இறைச்சி ஜெயிக்கலாம். இன்றைக்கி அது இல்லாமல் பண்ணிட்டாங்க. அந்த ஒரு ஆங்கர், அந்த ஒரு அகாஸ்ட்னுவாங்க, அது DMK க்கு அது இருக்குது. அதை உருவாக்குனதில் வந்து இப்போ ஏடிஎம்கே வித்ரா பண்ண மாதிரி பிஜேபியும் வித்ரா பண்ணுறதுன்னு போது அவங்களுக்கு அது ஒரு வசதி தான். நீங்கள் இப்படி யோசிச்சு பாருங்களேன், பிஜேபி கண்டெஸ்ட் பண்ணுறதுன்னு வச்சுக்கோங்க, DMK will have some serious view. ஏன்னா they won't allow, they won't take chances. அது ஈரோட்டில் பிஜேபிக்கு ஓரளவு வாய்ஸ் இருக்குது, ஜெயிக்கலாம் முடியாது, ஓரளவு வாய்ஸ் இருக்குது. அப்போ பிஜேபி இப்போ நின்றுந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து DMK க்கு வந்து ஒரு இரிட்டேஷன் இருந்திருக்கும். ஒரு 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 இன்னும் ஒரு they would have been happy. இன்றைக்கி அது இல்லை. இவங்க மேஜர் பார்ட்டிஸ் எல்லாம் பாய்காட் பண்ணுறது it's an irritant அவங்களுக்கு. அதை தான் திஸ் இவங்களை பொறுத்த வரைக்கும் they want to ensure irritants for BJP, they want to create irritancy for DMK. கண்டஸ்ட்லேருந்து விலகிறதே கோவப்படுத்துறது தானே உங்களுக்கு வந்து.
ஸோ திமுகவுக்கு அந்த ஜெயிச்சிட்டோம் அப்படின்ற அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொடுக்கக்கூடாது.
Yes, exactly. யாருமே களத்தில் இல்லை, நீயே ஓட்டை போட்டு நீயே ஜெயிச்சுக்கோ. Seeman is a non play. இப்போ சீமானு கண்டெஸ்ட் பண்ணலன்னு யோசிச்சு பாருங்க, எப்படி இருந்திருக்கும் இந்த பை எலெக்ஷன்?
அந்த ஃபார்முலா இன்னும் நல்லா ஒர்க் ஆயிருக்கும்.
நல்லா ஒர்க் ஆயிருக்கும். சீமான் வந்து டாக்டிக்கலாக வரும். இப்போ சீமானை ஏன் DMK ஒன்றுமே டச் பண்ணாம விட்டுருக்குன்னு புரியுதா?
ஆனால் அப்படி பார்க்கலாம். பட் சீமானை வந்து நீங்கள் NTK பாயிண்ட் ஆஃப் வியூ பார்த்தீங்கன்னா இது மாஸ்டர் ஸ்ட்ரோக்கு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சென்னையில் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம், NTK vs DMK discuss பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இப்போ ஏடிஎம்கேவும் பிஜேபியும் சேர்ந்து ஒரு விஷயத்தை பண்ண பார்க்குறாங்க. அதில் இவர் மைலேஜ் எடுத்துக்கிட்டாரு, என்டிகே அதில் மைலேஜ் எடுக்கிறாங்க.
Exactly, yes, that's right.
so அதனால NTK பாயிண்ட் ஆஃப் வியூ பார்த்தா ரொம்ப
I agree. நீங்கள் சொல்கிறது கரெக்ட். NTK பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து அது கரெக்ட்.
ரைட்.
பட் நான் சொல்கிறது என்னென்னா, இன்கேஸ் என்டிகேவும் பாய்காட் பண்ணிதுன்னு வச்சுக்கோங்களேன், DMK வோட பொசிஷன் இன்னமும் வந்து ரொம்ப நாசியட்டிங்காக மாறி இருக்கும். நீ தானே, நீ மட்டும்தான் நிற்கிற, நீ தான் ஜெயிக்க போகிற. பாவம் அந்த ஜனங்களாவது கூட எதிர்கட்சி இருந்தால் 1000 ரூபா, 500 ரூபா, 1000 ரூபா வந்திருக்கும். இப்போ ஒன்றுமே கிடையாது. ஒரு ஓட்டு வந்தாலும் நீ தான் ஜெயிக்க போகிற. சீமான் இன்னைக்கு ஃப்ரேல இல்லைன்னா It would have been much more embracing for DMK. Embracement DMK அதிகமாக இருந்திருக்கும்.
ஆனா அதுல என்டிகே ஒரு லாபமும் இல்லையே. இப்ப என்டிகே இப்போ ஓட்ஸ் கிடைக்குது இல்ல, ஆன்டி DMK ஓட்ஸ்லாம் இப்ப என்டிஏ பக்கம் வருது இல்ல.
அவங்களுக்கு ஒரு லாபம் இல்லை, ஆன்டி DMK வருது. அது இல்லாமல் I'll tell you one thing. இப்போ நீங்கள் வந்து அவர் லாஸ்ட் டைம் வாங்கினதை விட ஒரு 3000 ஓட்ஸ் கூட வாங்கிட்டாருன்னு வச்சுக்கோங்க. 11,000 வாங்கினது ஒரு 14,000 15,000 வாங்கிட்டாருன்னா it's huge development தான் அவருக்கு. நத்திங் டு லூஸ் சீமானுக்கு. எனவே இது வந்து ஒரு சீரியஸ் இஷ்யூவே கிடையாது. என்ன ஒன்று, ஜனங்களை பொறுத்த வரைக்கும் ஏடிஎம்கே நின்று தான் ஒரு 5,000 ரூபாயிலேருந்து 10,000 ரூபாய் வந்திருக்கும். இப்போ மேக்ஸிமம் 1000 ரூபாய் தான் கிடைக்கும், அவ்வளோதான்.
ஆனா இப்போ பரவலாக்கப்படுற ஒரு வாதம் என்னன்னா, எலெக்ஷன்ஸ் வந்து ஒரு டெமோக்ரஸில முக்கியமான ஒரு பார்ட். அதுவும் குறிப்பா பிரதான எதிர்கட்சின்றது டஃப் கொடுக்கணும் ஆளும் கட்சிக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக. எஸ்.
அந்த ரோலை ஏடிஎம்கே பண்ணியிருக்கணும். அந்த ரோலை
இல்லை, அது கடந்த காலங்களில் ஜெயலலிதாவே பாய்காட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா this is a Farce. இந்த பை எலெக்ஷன்ஸில் நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா இதோட அக்லினஸ் தெரிஞ்சவங்களுக்கு நீங்கள் சொல்கிறது அந்த லாஃப்டி ஐடியாலஜி இல்லை, அது எல்லா எலெக்ஷன்லையும் பண்ண முடியாது.
அதையுமே கண்டெஸ்ட் பண்ணி நீங்க எக்ஸ்போஸ் பண்ணலாம்ல.
ஜெயலலிதாவே கடைசியாக ஒரு எலெக்ஷனில் வந்து she withdrew எனக்கு தெரிஞ்சு 2006 லெவலில் அழற்சி வந்துடும். உங்களால் வந்து மிஷினரியை ஃபேஸ் பண்ண முடியாது, நின்று தான் தோக்க போகிறீங்க. கட்சிக்காரன் கண்டெஸ்ட் பண்ண தயங்குவான், பணத்தை செலவு பண்ண முடியாது, பல பிரச்சனைகள் இருக்குது. அதுதான் சொல்கிறேன், இது வந்து தமிழ்நாட்டில் election commission has to be blame. By எலெக்ஷனில் துட்டு கொடுத்து ஜெயிக்கிறானா, திரும்ப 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 எலெக்ஷனை கவுண்டர்மாண்ட் பண்ணான்னா பணம் கொடுக்கறது கம்ப்ளீட்டாக நிற்கும். 3 தடவை கவுண்டர்மாண்ட், 4 தடவை பண்ணு, 5 தடவை பண்ணு, 6வது தடவை பண்ணினா காசு கொடுக்க மாட்டோம், முடியாது. திரும்ப திரும்ப பண்ணணும். எத்தனை தடவை கோர்ட்டுக்கு போனாலும் பண்ணணும். They have to say we cannot control, we are not able to control the money flow.
இது ஏன் நான் சொல்றேன்னா சார், இப்போ ஏடிஎம்கே பொறுத்தளவுல நிறைய ஓட்ஸை நிறைய பகுதிகளில் அவங்க இழந்துகிட்டே இருக்காங்க. நிறைய ஓட்ஸ் வந்து இழக்கிறாங்க. ஒன்று என்டிகே கிட்ட நிறைய ஓட்ஸ் இழக்கிறாங்க, பிஜேபி கிட்ட இழந்திருக்காங்க, அப்புறம் டிடிவி தினகரன், சசிகலா அவர்கள், அப்புறம் ஓபிஎஸ், அவங்கெல்லாம் ஒரு சைடில் சவுத்தில் அவங்க பிரிக்கிறாங்க.
BJP கிட்ட இழக்கிறாங்க, விஜய் கிட்ட இழக்கிறாங்க, டிடிவி, ஓபிஎஸ்.
ஸோ நிறைய பகுதிகளில் ஓட்ஸ் இழந்துட்டு இருக்காங்க. ஸோ இப்போ நீங்கள் களத்தில் இல்லைன்னா திமுகவை எதிர்க்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக கொஞ்சம் பேர் இருப்பாங்க. அவங்க எதிர்ப்பை எப்படி வெளிப்படுத்துவாங்க? என்டிகேக்கு தான் அவங்க ஓட் போட்டாகணும், வேறு வழியே கிடையாது. என்டிகேக்கு தான் அவங்க ஓட் போட்டாகணும். ஸோ உங்கள் ஓட்டர்ஸ் வந்து அந்த சைடு போகிறதுக்கு ஏன் ஸ்பேஸ் கொடுக்குறீங்க? அட்லீஸ்ட் உங்கள் ஓட்டர்ஸ் உங்ககிட்ட வர்றதுக்கு நீங்கள் அங்கே நிற்கணும்ல, அப்போ தானே அவங்களாவது உங்களுக்கு ஓட் போடுவாங்க.
இதுதான் நம்ம திரும்ப திரும்ப பேசுகிறோம். இதுக்கு முன்னால் இது வந்து இன்னும் ஒரு வருஷம் தான் எலெக்ஷன் இருக்கும்போது இங்கே பை எலெக்ஷன்ஸ் ஃபார்ஸ்ன்னு போது அதை எடுக்க முடியல, அவங்களால செலவு பண்ண மாட்டேன்றான். இன்னொரு விஷயம் தெரிஞ்சுக்குவாங்க, கேண்டிடேட் கிடைக்கிறது கஷ்டம்.
அது புரியுது, அது புரியுது. ரைட்.
பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு எடப்பாடி வந்து கேண்டிடேட்ஸுக்கு கஷ்டப்பட்டார், யாருமே வர மாட்டேன்றான். ஏன்னா results are foregone conclusion, DMK is going to ஸ்வீப்னு தெரியுது. அசம்பிளிக்கு தான் வெயிட் பண்ணுறான். இன்னும் ஒரு வருஷத்தில் அசம்பிளி இருக்கும்போது 1.25 வருஷத்தில் பை எலெக்ஷனில் போய் ரிசோர்ஸஸ் செலவு பண்ண மாட்டேன். ஏடிஎம்கேக்கு ட்ரெடிஷ்னல் பேஸ்டியன் அது. நான் சத்தியமாக சொல்கிறேன் உங்களுக்கு, எலெக்ஷனாக நடந்ததுன்னா ஏடிஎம்கே ஜெயிச்சிடும்.
100% தோப்போன்னு தெரிஞ்சா கண்டிப்பாக யாருமே இன்வெஸ்ட் பண்ண மாட்டாங்க, பிரயோஜனம் இல்லை இன்வெஸ்ட் பண்றதுல.
அதைத்தான் நான் சொல்ல வரேன். எஸ், எலெக்ஷன் மட்டும் எலெக்ஷனாக நடந்ததுன்னா இந்த 5 கட்சி கூட்டணியில் DMK நின்னா கூட ஏடிஎம்கே இப்போ இருக்க அலைன்ஸ் வச்சு நின்னா அவங்க ஜெயிச்சிருவாங்க. Erode is ADMK bastion.
ஆனால் எலெக்ஷன் எலெக்ஷனாக நடக்காது, ஜெனரல் எலெக்ஷனில் பார்த்துக்கலாம். இந்த முடிவுக்கு தான் வந்து இப்போ DMK இன்றைக்கி அப்போசிஷனில் இருந்தாலும் அவங்களே தான் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா இந்த election by elections are a farce, unimaginable farce. இப்போ நான் சொன்ன ஸ்டாட்டிஸ்டிக்ஸை வச்சு பார்த்தீங்கன்னா 2003 மார்ச் சாத்தாங்குளத்துலேருந்து இப்போ வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு தெரியும். Nearly quarter of a century by எலெக்ஷன்ஸ்ன்றது வந்து இந்தியாவில் எந்த ஸ்டேட்லையும் இல்லாத அளவுக்கு அட்டுழியாது. ராஜஸ்தானில் பிஜேபி கவர்மெண்ட்டு டிசம்பரில் பிஜேபி ஜெயிச்சு வருது 2023ல். 24ல் வந்து நடந்த பை எலெக்ஷனில் 6 சீட்டு காங்கிரஸ் ஜெயிக்குது. இந்தியா பூரா இருக்க சுச்சுவேஷன் அது. நான் தான் சொன்னேன், இதை இவங்க ரெண்டு பேரும் கெடுத்தாங்க, ஏடிஎம்கேவும் DMK வும் நாசம் பண்ணிட்டாங்க. அதனால் இந்த பை எலெக்ஷன்ஸில் வந்து அதை ஒரு ட்ரெண்டாகவே நம்ம எடுத்துக்க முடியாது. அண்ட் இந்த பை எலெக்ஷன் நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு வித்தியாசமான பை எலெக்ஷன், பொலிவிழந்த ஒரு இடைத்தேர்தல். அதிமுக இந்த தேர்தலை புறக்கணித்ததால் ஈரோடு வாக்காளர்கள் மிகுந்த விசனத்தில் வருத்தத்தில் இருக்கிறார்கள். ஏனெனில் அவர்களுக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்காமல் போனதற்கு எடப்பாடி பழனிசாமி தான் காரணம் என்று அவர்கள் நம்புகிறார்கள்.
ரொம்ப நன்றி சார். உங்க பிஸியான டைம்ல அருமையான ஒரு பேட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.